அன்பு நேயர்களே வணக்கம் வருகின்ற திங்கக்கிழமை அன்றைக்கு அனுஷ நட்சத்திரம் ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரம் என்கிறது ரொம்ப விசேஷமான நட்சத்திரம் வைணவ மரபிலே ரெண்டு பரம்பரைகள் உண்டு ஒன்று ஆழ்வார்கள் பரம்பரை அது பன்னிரெண்டு ஆழ்வார்கள் பொய்கையார் பூதத்தார் பேயார் புகழ் மழிசை ஐயன் அருள்மாறன் சேரலர்கோன் தூய அன்பர் தாழ்தூளி நற்பாணன் நற்கலியன் ஈது இவர் தோற்றத்து அடைவாம் இங்கு அப்படின்னுட்டு பன்னெண்டு ஆழ்வார்கள் ஆச்சாரிய பரம்பரை அப்படின்னுட்டு ஒன்று இருக்குது ஆச்சாரிய வழி வைணவ வழிக்குறவர்கள் அது நாதமுனி தொடங்கி தென்கலை சம்பிரதாயத்தில் மாமுனிகள் ஈராகவும் வடகலை சம்பிரதாயத்தில் வேதாந்த தேசிகர் அவருடைய வழியாகவும் இரண்டு வழிகள் இருக்கின்றன ஒரு ஆறு பெரிதாக வந்து இரண்டு கிளைகளாக மாறுவது போல வடகலை தென்கலை என்று இரண்டு மரபுகள் வேணவத்திலே இருக்கின்றன அந்த இரண்டு மரபுக்கும் தலைமை ஆச்சாரியராக விளங்கக்கூடியவர் நாதமுனிகள் அவர் நாதத்தை மனநசீலராக நினைத்து கொண்டே இருந்தவர் ஓம்காரம் வேதத்தினுடைய சகல பாகங்களும் எங்கே போய் சேரும் என்று சொன்னால் பிரணவத்திலே சேரும் அந்த பிரணவத்தை ஓம்காரம் என்று சொல்லுவார்கள் ஓம் அந்த ஓம் என்பது பிரணவம் அந்த பிரணவத்திலே மூன்று அக்ஷரங்கள் இருக்கின்றன அகார உகாரம் மகாரம் என்று சொல்வார்கள் இந்த மகாரம் என்பதுதான் நாம் ஜீவாத்மா இந்த மகாரமான நாம் உகாரமாகிய குரு அல்லது உகாரமாகிய பிராட்டி அல்லது உகாரமாகிய இந்த நிலவுலகத்தின் மேல் இருந்து கொண்டு துணையாக பற்றி அகாரமாகிய ஈஸ்வரனை நினைப்பது அதுதான் நாத உபாசனை அதனால தான் பிரணவத்தை சொல்லி நம்ம எதையுமே தொடங்குகின்றோம் நாத அந்த நாதத்தை உபாசனை செய்து கொண்டிருந்தவர்தான் நாத முனிகள் நாதத்தை சீலராக சதா செய்து கொண்டே இருந்தவர் என்று சொன்னால் ஈஸ்வர தியானத்திலே இருந்தவர் அப்படி என்று பொருள் அதை யோக சாஸ்திரத்திலே வல்லவரான அவர் எம்பெருமானை கூடிய அந்த ஆற்றலை பெற்றிருந்தார் யோகாபியசத்திலே அவருக்கு நிகரானவர் யாருமே கிடையாது அவருக்கு ரெண்டு ரெண்டு தட்டில் ஒரு பக்கம் அருளிச்செயல் ஒரு பக்கம் யோகம் அந்த யோகாபியசத்தை குறுகை காவலப்பன் என்கிற சீடருக்கு சொல்லித்தந்தார் நாலாயிர திவ்ய பிரபந்தமான அருளிச்செயலையும் அர்த்த விசேஷங்களையும் உயக்க கொண்டார் என்னும் தம்முடைய சீடருக்கு அவர் சொல்லித்தந்தார் அவருடைய வழியாக அது மணக்கால் நம்பி ஆள வந்தார் ராமானுஜர் என்று அப்படியே வழிவழியாக வந்தது இதை செய்து இந்த வைணவத்தை பரப்பியவர் வைணவத்தின் அருளிச் பரப்பியவர் ஆழ்வார்களுடைய பெருமையை இந்த உலகரிய செய்தவர் யார் என்று சொன்னால் ஸ்ரீமன் நாதமுனிகள் அவர் அவதாரம் செய்தது ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரத்திலே காட்டுமன்னார் கோயில் என்று ஒரு ஸ்தலம் இருக்கிறது வீராணம் ஏரிக்கரையினுடைய தலை மாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலம் காட்டுமன்னார் மன்னார் கோயில் மன்னனார்னுட்டு அந்த சுவாமிக்கு பேர் அப்படிப்பட்ட அந்த காட்டுமன்னார் மன்னார் கோயிலிலே ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரத்திலே அவதரித்தவர் அனுஷ நட்சத்திரம் என்பது எட்டாவது ராசியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரம் அந்த எட்டாவது ராசி என்பது என்ன ராசி நீர் ராசி எம்பெருமான் எதிலே பள்ளி கொண்டிருக்கிறான் நீரிலே பள்ளி கொண்டிருக்கிறான் பார் கடலிலே பள்ளி கொண்டிருக்கிறான் அதனால் அந்த கடல் ராசி அது நீர் ராசி அந்த நீர் ராசியை கடைந்தால் கிடைத்தது தேவர்களுக்கு அமுதம் அதே நீர் ராசியை கடைந்தால் கிடைத்தது நம்முடைய பிராட்டி என்னும் பெண்ணமுதம் அந்த பெண்ணமுதத்தை மார்பிலே எம்பெருமான் தாங்கி இருந்ததால் அமுதத்தை மார்பிலே தாங்கிய ஆறாவமுதனாக அவன் விளங்குகின்றான் ஆறாவதைய காதில் விழுந்தவுடனே இந்த நாதமுனிகளுக்கு சிலிர்த்து போனது நாதமுனிகளுக்கு சிலிர்த்து போய் இந்த ஆயிரம் பாசுரங்கள் அல்லவா இது இந்த ஆயிரம் பாசுரங்களையும் தேடி தொகுத்து இந்த தமிழகத்துக்கு தர வேண்டுமே இந்த தங்கத்தமிழை வைணவ தமிழை ஒன் தமிழை தன் தமிழை நாம் தர வேண்டுமே என்று நினைத்தார் அதனால் அவர் என்ன பண்ணார் நேராக ஆழ்வார் அவதரித்த திருக்குறுகூர் என்று சொல்லக்கூடிய ஆழ்வார் திருநகரிக்கு சென்று அங்கே பராங்குதாசர் என்கிற அந்த ஆழ்வாரனுடைய சீடரான மதுரகவி ஆழ்வார் அம்சத்திலே அவதரித்த அந்த பெருமகனாரை கண்டுபிடித்து அவர் மூலமாக கண்ணனும் சிறுத்தாம்பினை பெற்று அதை அந்த நூற்கடலை கடைந்து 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 தமிழ் வேதமாகிய தமிழ் வேத அமுதமாகிய அந்த அருளிச்செயலை நமக்கு தந்தார் தான் நாதமுனிகளுக்கு தமிழ் மறை தந்த வள்ளல் அவர் இல்லாவிட்டால் ஆழ்வார்களுடைய பெருமையை யார் அறிந்திருக்க முடியும் அவர் இல்லாவிட்டால் நமக்கு இந்த ஆழ்வாரனுடைய அருந்தமிழே கிடைத்திருக்காது இந்த ஆழ்வார்கள் சீர்மையை வேறு யார் அறிய முடியும் தெருளுற்ற ஆழ்வார்கள் சீர்மை அறிவார் யார் அருளிச் செயலை அறிவார் யார் அருள் பெற்ற நாதமுனி முதலான நம் தேசிகனை அல்லால் முதலான நம் தேசிகனை பேதை மனமே உண்டோ பேசு என்கிறார் இல்லையா ஆகையினால நமக்கு வழிகாட்டியாக விளங்கிய அந்த நாதமுனிகள் காலம் வலம்புரியன்ன நற்காதலழியவர்க்கு தாளம் வழங்கி தமிழ் மறை இன்னிசை தந்த வள்ளல் மூளும் தவநெறிமூட்டிய நாதமுனி கழலே நமக்கு துணையாக இருக்க வேண்டும் இல்லையா அப்படிப்பட்ட அந்த நாதமுனிகளுடைய திருநட்சத்திரத்தை அந்த நாதமுனிகளை நினைத்துக்கொண்டு ஒரு நிமிஷமாவது கொண்டாட வேண்டும் காட்டுமன்னார்குடியிலே பத்து நாட்கள் இந்த ஆச்சாரியனுடைய வைபவம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும் அவருடைய அவதார திருமாளிகை காட்டுமன்னார் கோயிலில் ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் குப்பங்குழி அப்படிங்கிற இடத்துல இருக்குது அங்கே அவருடைய திருமாளிகை அமைந்திருக்கிறது அங்கேயும் சேவாகாலம் அங்கேயும் வந்து சாற்று முறைகள் எல்லாம் நடைபெற இருக்கின்றன அப்படிப்பட்ட நாதுமுனிகளை இந்த அவதார திருநட்சத்திர நாளிலே நாம் நினைத்து கொள்ள வேண்டும் குறைந்தபட்சம் அவருடைய வாழு திருநாமத்தை பாட வேண்டும் ஆனிதனில் அனுடத்தில் அவதரித்தான் வாழியே ஆனி மாதம் அனுஷத்திலே அவதரித்தவர் ஆழவந்தாருக்கு உபதேசம் அருளி வைத்தான் வாழியே அவருக்கு அடுத்த ஆச்சாரியர் யாருன்னு சொன்னால் அவருடைய திருப்பேரனான யமுனைத்திரவர் என்று சொல்லப்படுகின்ற ஆழவந்தார் பானு தெற்கில் கண்டவன் சொல் பலபுரைத்தான் வாழியே பானு என்றால் சூரியன் தெற்கிலே சூரியன் தெற்கிலே சூரியன் பார்க்கணுன்னா வடக்கில் போய் தான் பார்க்கணும் அப்போ வடக்கில் மதுரகவி ஆழ்வார் போய் தெற்கிலே ஒரு ஒளியை பார்த்து இங்கே வந்து நம்மாழ்வாரை அவர் சாட்சாத்கரித்து அவரிடத்திலே இருந்து எல்லாவற்றையும் பெற்றார் நான் நம்மாழ்வாரை தரிசனம் செய்து அவரிடத்திலே இருந்து தமிழ்மறையை பெற்றார் அதனால் பானு தெற்கில் கண்டவன் சொல் பலபுரைத்தான் வாழியே பராங்குசனார் சொற் பிரபந்தம் பரிந்து கற்றான் வாழியே அவருடைய வம்சத்தில் வந்த பராங்குசர் அவர் சொல்படியாக கண்ணனு சிறுத்தாம்பு பாசுரத்தை பன்னீராயிரம் உருப்போட்டு நம்மாழ்வானுடைய தரிசனத்தை பெற்று நான்மறையாகிய நாலாயிரத்தி பிரபந்தத்தையும் பெற்றார் அதை என்ன பண்ணார் கானமுற தாளத்தில் கண்டு சைத்தான் வழியே அதில் இயல் இசையாக பிரித்து மூவாயிரம் இசையாகவும் ஆயிரம் இயலாகவும் தொகுத்து தாளத்திலே அமைத்து கொடுத்தார் பண்ணமைத்து கொடுத்தார் கருணையினால் உபதேச கதியளித்தான் வாழியே உபதேசம் செய்கின்ற ஆச்சாரிய பரம்பரையை கருணையினால் உருவாக்கி கொடுத்தார் நானிலத்தில் அது அதை அப்படியே எக்ஸ்டென்ட் பண்றார் நானிலத்தில் குருவரையை நாட்டினான் வாழியே நானிலத்தில் குருவரை என்னுயிர் தந்து அளித்தவரை யானடைவேன் யானடைவே நபர்குருக்கள் நிறைவணங்கி பின் அருளால் விரும்புதூர் தந்தவள்ளல் பெரிய நம்பி ஆள வந்தார் மணக்கால் நம்பி நன்னெறியை அவர் குறைத்த உய்ய கொண்டார் நாதமுனி சடகோபன் சேனைநாதன் இன்னமுதத் திருமகளன்றிவரை முன்னிட்டு எம்பெருமான் திருவடிகள் அடைகின்றேனென்றபடி என்றபடி நானிலத்தில் குருவரையை நாட்டினான் வாழியே நலம் திகழும் நாதமுனி நற்பதங்கள் வாழியே நமக்கு நன்மையை செய்யக்கூடிய அவருடைய திருவடிகள் வாழியவே என்று குறைந்தபட்சம் இந்த வாழி திருநாமத்தையாவது அன்றைக்கு பூஜை அறையிலே சொல்லி நாதமுனிகளினுடைய அந்த நல்லொருளை நாம் பெற்று உய்ய வேண்டும்